உன் வாழ்க்கை நலம் பெற வாழ்த்துகிறேன் என்று மனதால் வாழ்த்துபவர் ஒரு சிலர். கொடுக்கும் எண்ணமே கடவுள், எனக்கென்ன நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், பிறர் எப்படி வாழ்ந்தால் எனக்கென்ன என்று வாழ்கிறார்கள். ஒரு சிலர் எத்தனை வயது கடந்து சென்றாலும் அவர்கள் அனுபவசாலி அல்ல. ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், வளர்ந்தோம் என்று இருப்பவர்கள் என்ன வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்கிறார்கள் என்றுதான் புரியவில்லை. வாழும் வரை ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும், ஒருவரை ஒருவர் மதித்து நடப்பதும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் இருந்தாலே போதுமான வாழ்க்கை. மதித்து வாழ்வதில் இருக்கிற மகிழ்ச்சி வேறு எதிலும் இல்லை.